நெற்குப்பையில் ஆறு தலைமுறையினர் ஒன்று கூடி ஆடிப்பாடி தமிழரின் பாரம்பரிய விளையாட்டோடு ஆனந்த கூட்டுப்பொங்கல் வைத்து திருவிழா போல் கொண்டாட்டம். 72 மணி நேர கூட்டு குடும்ப வாழ்க்கை 365 நாள் அதன் நினைவுகள் அசைபோட வைப்பதாக கூறி பெருமிதம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியைச் சேர்ந்த தம்பதியினர் ராசா ராமநாதன் செட்டியார், உண்ணாமலை ஆட்சி இவர்களின் ஆறு தலைமுறை கடந்த குடும்ப வம்சாவளி வாரிசுகளான மகன், மகள், பேரன், பேத்தி 100க்கும் மேற்பட்டோர் அனைவரும் இங்குள்ள பழமை வாய்ந்த பூர்வீக இல்லத்தில் ஒன்று கூடி கூட்டு பொங்கல் வைத்து ஆடிப்பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். பொங்கல் விழாவை சிறப்பிப்பதற்காக இக்குடும்பத்தைச் சேர்ந்த வாரிசுதாரர்கள் அமெரிக்கா, லண்டன், மலேசியா மற்றும் மும்பை, பெங்களூர், சென்னை போன்ற பல்வேறு இடங்களில் இருந்து போகி பண்டிகை முன்தினமே இங்கு வருகை புரிந்தனர். நேற்று குலதெய்வ கோவிலுக்கு குடும்பங்களோடு சென்று வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பொங்கல் தினமான இன்று பூர்வீக பழமை வாய்ந்த வீட்டில் அரிசி கோலமிட்ட பானையில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். மேலும் 3 நாட்கள் அலைபேசி, தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர் போன்ற நவீன தொலைத்தொடர்பு சாதனங்களை தவிர்த்தவர்களாக பண்டைக்கால தமிழர்களின் பாரம்பரியமிக்க விளையாட்டாக பார்க்கப்பட்ட தாயம், பல்லாங்குழி, உரியடித்தல், கயிறு இழுத்தல், கோலம் போடுதல், பலூன் உடைத்தல், ஆடை உடுத்துதல், நாட்டியம், பட்டிமன்றம் போன்ற பலதரப்பட்ட போட்டிகளை நடத்தி வெற்றி பெற்ற நபர்களுக்கு தங்களுக்குள்ளேயே பரிசுகளை வழங்கி மகிழ்ந்து கொண்டனர்.
எல்லாம் கிளாப் பண்ணு. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணுங்க. Very good. Clap பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.